டைனோசரின் வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது, பிரிட்டனில் கிடைத்த ஒரு பிரம்மாண்டமான கால் தடங்கள், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அந்த கால் தடங்கள் சின்னதாக பெருசாக, அப்படி Dinosaur வந்து வாழ்க்கை வந்து எப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இதை எப்படி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு அப்படி. பிரிட்டனில் வாழ்ந்த மிகப்பெரிய டைனோசரின் ஒரு கால் தடங்களே ஆக்ஸ்போர்டு சாவில் உள்ள ஒரு குவாரியில், சரிங்களா, குவாரி வந்து சில நாட்களுக்கு முன்பு கண்டுபிடிக்க வந்து பட்டுள்ளது. சுமார் 166 மில்லியன் ஆண்டுகள் முன்பு வாழ்ந்த டைனோசரின் சுமார் 200 பெரிய கால் தடங்கள், சரிங்களா. 200 பெரிய கால் தடங்கள்னா அப்படின்னா எவ்வளோ பெருசுன்னு சொல்லி நீங்களே கொஞ்சம் கல்வி நினைச்சு பாருங்க. அங்கிருந்து சுண்ணாம்பு கற்கள் மீது பதிவு வந்து உள்ளன. நீண்ட கழுத்து கொண்ட Dinosaur வகையான செட்டியோசரஸ் மற்றும் சிறிய இறைச்சி உண்ணும் டைனோசர்கள் வகையான மௌங்குலோசரஸ் போன்ற இரண்டு வெவ்வேறு வகையான டைனோசோரிகளின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி பற்றி தகவல்களை வந்து இந்த கால்தடங்கள் வந்து தெரிவித்து வந்து உள்ளது. இந்த கால்தடங்கள் வந்து பாதைகள் சுமார் 150 மீட்டர் நீளம் வந்து கொண்டவை. ஆனால் இந்த குவாரியின் வந்து ஒரு பகுதி மட்டுமே தற்போது ஆய்வு வந்து செய்யப்பட்டிருப்பதாக இன்னும் நீளமான கால்தடங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த கால்தடங்களுடைய அளவில் அடிப்படையில் வந்து கூறியுள்ளேன். நான் பார்த்த மிகவும் சரி சுவாரஸ்யமான வந்து தடங்களால் இது வந்து ஒன்றுதான் என்று பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தின் நுண்ணுயிர் புதைவடிவியல் நிபுணர் பேராசிரியரான எட்கர் என்பவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். இது போன்ற ஒரு பெரிய உயிரினங்கள் பூமியில் வந்து எவ்வாறு வாழ்ந்தது என்பது நீங்கள் சில காரணம் வந்து பின்னோக்கி சென்று கற்பனை செய்து வந்து பார்க்கலாம். பீவர்ஸ் பிராம் என்ற குவாரியில் வந்து பணிபுரியும் கேரி சாங்சன் என்பவர் நிலத்தை வந்து தோண்டும் ஏரத்தை ஓட்டி கொண்டு சென்றிருக்கும் போது இந்த கால்தடை வந்து கண்டுபிடித்து வந்து உள்ளனர். நான் நிலத்தில் இருந்த களிமண்ணை அகற்றி கொண்டிருந்து உள்ளேன். அப்போது நான் ஒரு மேட்டின் மீது மோதி கொண்டு உள்ளேன். அது தரையில் வந்து வித்தியாசமாக வந்து இருந்ததாக நினைத்து வந்து உள்ளேன் என்று டைனோசரின் வந்து கால் தரையில் வந்து அழுத்தியதால் சிறிதளவு மண் மேலே வந்து எழுப்பியிருந்த பகுதியில் அதன் கால் தடத்தை வந்து சுட்டி காட்டி அவர் வந்து இவ்வாறு வந்து கூறி வந்து உள்ளனர். இது போல தான் எடுத்துக்கிட்டா 3 மீட்டர் தொலைவில் மற்றொன்று வந்து எப்படி இருந்து வந்து உள்ளது. அதுவும் இது போன்ற மேடாக வந்து இருந்தது. மற்றொரு 3 மீட்டர் தொலைவில் இன்னும் ஒன்று எப்படி இருந்து வந்து உள்ளது. கடந்த 1990களில் அருகில் வந்து மற்றொரு இது போன்ற கால்தடங்கள் பாதைகள் கண்டுபிடிக்க வந்து பட்டுள்ளது. எனவே இது வழக்கமான குன்றுகள் மற்றும் குழிகள் அல்ல என்றும் அவை டைனோசரின் வந்து கால்தடங்கள் என்று அவர் வந்து உணர்ந்து வந்து உள்ளனர். நான் தான் அவற்றை வந்து முதலில் வந்து பார்த்துள்ளேன் என்று நினைத்து வந்து உள்ளேன். அது வந்து மிகவும் வந்து விசித்திரமாக இருந்தது என்று அவர் BBC ஒரு ஃபேமஸான சேனல், அந்த சேனல்கிட்ட வந்து ஸ்பீச் எல்லாம் கொடுத்துருக்காரு. இந்த கோடையில தான் 100க்கு மேற்பட்ட விஞ்ஞானிகளும் சரி மாணவர்கள் மற்றும் தன்வாளர்கள் அந்த குவாரியில் வந்து டிக்கிங் பார் பிரிட்டன் என்ற அகழ்வாராய்ச்சியை வந்து மேற்கொண்டு உள்ளனர். இந்த குழு 5 வெவ்வேறு ஒரு கால் தடங்களை கொண்ட பாதையை வந்து கண்டறிந்து வந்து உள்ளது. அவற்றில் 4 கால் தடங்கள் தாவர உண்ணி டைனோசோரியை வந்து 4 காலில் நடக்கும் என்று சவுல் ரோபாட் என்பவருக்கு சொந்தமானவை. இந்த கால் தடங்கள் வந்து யானையின் கால் தடங்களை போகவே மிக பெரியதாக வந்து தோற்றமளித்து உள்ளது. அவை 18 மீட்டர் வரை நீளம் வந்து கொண்டவை. மற்றொன்று கால் தடம் வந்து மெகாலோசரஸ் டைனோசரா வந்து உருவாக வந்து பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட Dinosaur கால் தடயத்தின் கேரிகேச்சர். ஒரு கேரிகேச்சர்னா ஒரு பொருளை அல்லது பாகத்தை பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டு வரி வந்து ஒரு ஓவியக்கலை போலவே இருக்கிறது என்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் இயற்கை வரலாற்று அருங்காட்சியின் முதுகெலும்பு தொல்லுயிரான டாக்டர் எம்மா நிக்லோஸ் அவர் வந்து விளக்கி வந்து உள்ளனர். இதுதான் 3 விரல்கள் வந்து கொண்ட கால் தடங்கள் என்று சொல்றாரு. இந்த 3 கால் விரல்கள் கொண்ட கால் தடயம் சரி மிக தெளிவாக வந்து பதிவாக வந்து உள்ளது. இத்தகைய வந்து 2 கால்களில் வந்து நடக்கும் பிற ஒரு உயிரினங்களை உண்ணும் ஒரு டைனோசர்கள் சுறுசுறுப்பாக வேட்டையாடலாக வந்து இருந்ததாக தெரிவித்து வந்து உள்ளனர். இந்த வகை டைனோசரின் நீளம் வந்து 6ல இருந்து 9 மீட்டர் இருந்திருக்க கூடும். அவை பிரிட்டனில் வந்து ஜூரச் காலத்தில் நமக்கு தெரிந்த பிற விலங்குகளை வேட்டையாடும் மிகப்பெரிய Dinosaur வகையான சேர்ந்தவையாக இருந்து வந்து உள்ளது. அவை வாழ்ந்த சூழல் வெகுவதற்கான ஆழமற்ற கடற்கரையால் சூழப்பட்டிருந்துள்ளது. டைனோசோரில் சேற்றில் நடந்து செல்லும் போது இந்த கால்தடங்கள் தரையில் வந்து ஆழமாக பதிவு வந்து இருக்கக்கூடும். புதிய வடிவங்களாக இவை பாதுகாக்கப்படும் சரிங்களா. முக்கியமாக சொல்ல வேண்டும்ல, அந்த பாதுகாக்கப்படும் வகையிலான இயற்கை செயல்முறையில் ஏதோ நடந்திருக்க வேண்டும் என்று பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தின் தொல்லுயிர் வாழ்வியல் நிறுவனான பேராசிரியரான ரிச்சர்ட் பட்லர் அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். அது என்ன என்று எங்களுக்கு வந்து சரியாக வந்து தெரியவில்லை. ஆனால் அது ஒரு புயல் நிலவாக வந்து இருக்கலாம். கால் தடங்களில் வந்து மீது ஏராளமான வண்டல் மண் வந்து சேர்ந்திருக்கலாம். அதனால தான் அவை அழியாமல் பாதுகாக்கப்பட்டு இருக்கலாம் என்று அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். இந்த கால் தடங்களில் வந்து பாதையை ஆராய்ச்சி குழுவினர்கள் விரிவாக ஆய்வு வந்து செய்து உள்ளனர். கால் தடங்களில் வந்து மாதிரியோ எதிர்ப்பதோடு மட்டுமின்றி ஒட்டுமொத்த பாதையில் உள்ள தனித்தனி கால் தடங்களும் சரி 3D வந்து மாதிரியாக உருவாக்க 20,000க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் வந்து எடுத்து வந்து உள்ளனர். இந்த கால்தடங்கள் வந்து எதை நோக்கி செல்கின்றது என்பதை கண்டுபிடிக்க வந்து முடிந்தால் அது டைனோசரின் வந்து வாழ்க்கை பற்றி எப்படின்னா தெரிந்து கொள்ள உதவும் என்று, அதுவும் வந்து மிகவும் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும் என்று பேராசிரியர் பட்லர் என்பது தெரிவித்து வந்து உள்ளனர். அந்த டைனோசர்கள் எங்கெல்லாம் வந்து சென்றது என்பது பற்றி விஷயங்களை நாம் வந்து அறிந்து கொள்ளலாம். அது வாழ்ந்த சூழல் வந்து எப்படி இருந்தது என்பது நாம் சரியாக வந்து கற்றுக்கொள்ளலாம். அதோடு தான் டைனோசரில் வந்து எலும்பு புதைப்படிவங்களில் இருந்து நாம் வந்து பெற முடியாத முற்றிலும் மாறுபட்ட தகவல் தொகுப்பே இந்த கால் தடங்கள் வந்து வளைகின்றது என்று பட்லர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு இடத்தில் சௌரோபாட் மற்றும் மெகாலோசாரஸ் டைனோசர்கள் நடந்த பாதைகள் ஒன்று ஒன்று தான் கடந்து சென்றது எப்படின்னா தெரிய வந்துள்ளது. அந்த கால் தடங்கள் மிகவும் வந்து அழகாக வந்து பாதுகாக்க வந்து பட்டதால் எந்த விலங்குகள் முதலில் வந்து கடந்து செல்வது என்பது ஆராய்ச்சி குழுவினர் கண்டறிந்து வந்து உள்ளனர். அதன்படிதான் அங்கு சவுலோபாட் என்ற Dinosaur தான் முதலில் கடந்து சென்று உள்ளது என்று அவர்கள் வந்து நம்புகிறார்கள். ஏனென்றால் அதன் பெரிய மற்றும் வட்டமான தடத்தின் முன்பகுதியில் 3 கால்கள் கொண்ட மௌகோலோசரஸ் நடந்து சென்றிருப்பதால் சௌரோபாட்டின் கால் தடங்கள் வந்து கீழே பதிவாக வந்து உள்ளது. இந்த பகுதியில் ஒரு Dinosaur வந்து நடந்து சென்றிருப்பதை அதை தனது கால் தடங்களை வந்து இங்கே விட்டு சென்றிருப்பதாகவும் அருகே மிகவும் வந்து மகிழ்ச்சியாக வந்து உள்ளது என்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் டங்டன் மார்டக் அவர் தெரிவித்து வந்து உள்ளனர். அது இந்த இடத்தில் நடந்து செல்லும் போது சேற்றில் புதைந்த அதன் கால்களை தூக்கி நடப்பதை வந்து ஒருவராக சரி கற்பனை செய்ய முடியும் என்று அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். இந்த கால் தடங்களில் வந்து எதிர்காலம் குறித்து இன்னும் வந்து எந்த முடிவும் வந்து எடுக்கப்படவில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் வந்து குவாரிகளை வந்து இயக்கும் மித்ஸ் பிளட்டிங் சிங்கிற நிறுவனம் மற்றும் நேச்சுரல் இங்கிலாந்து அமைப்புடன் இணைந்து இந்த தளத்தை வந்து பாதுகாப்பதற்கான முயற்சி வந்து எடுத்து வந்து உள்ளனர். கடந்த காலத்தில் பற்றி நமக்கு வந்து தெரிவிக்கும் வகையில் இன்னும் வந்து பல கண்டுபிடிக்க வேண்டிய கால்தடங்கள் வந்து இங்கு இருக்கலாம் என்று அவர்கள் வந்து கூறி வந்து உள்ளனர். மறந்துடாம இதை பற்றி என்ன சொல்லி கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கெல்லாம் வந்து Dinosaur படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.